Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ஷாப்பிங் வீடியோ. இது வந்து ஜாஸ் அலுக்காஸ், ஜாய் அலுக்காஸ் இருக்கு இல்லையா, அங்கே எடுத்தேன். Kumbakonam ஜாய் அலுக்காஸில் எடுத்த வீடியோ. உங்களுக்கு வந்து ஆறு பவுன்லேருந்து பதினாறு பவுன் வரையும் கொஞ்சம் ஆரம் கலெக்ஷன் மட்டும் காட்டுறேன். இந்த கலெக்ஷன், இந்த ஆரம் பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சவரன் இருந்தது. நான் வந்து ஆரத்தோட வெயிட் மட்டும்தான் சொல்கிறேன். வித் பேக் செயினோட தான் இங்கே வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா மிடில் ஆரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அஞ்சு சவரன் கிட்டக்க இருக்குது. மிடில் ஆரங்கிறதுனால உங்களுக்கு லென்த் வந்து கம்மியாக இருக்குது. இதை நீங்கள் வந்து பேக் செயின் வச்சு நீங்கள் லாங் ஆரமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாகவே முடிஞ்சிருது. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ராமர் சீத்தை நகை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சவரன் கிட்டக்க வருது. ஸ்டெட்டு இல்லாமல் நான் வந்து அந்த நெக் பீஸ் இல்லாமல் தான் நான் உங்களுக்கு இந்த ஆரத்தோட வெயிட் மட்டும் சொல்கிறேன். இது வந்து ஆறரை பவுன் கிட்டக்க வருது. நல்ல லென்த்தான ஆரம், துர்க்கி மாடல் மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. இந்த எனாமல்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஏழரை சவரன் ஒரே நெக் ஆரம். இது கொஞ்சம் வந்து ஒரே நகை போட்டால் கழுத்து நிறைவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த நகையை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பழைய டிசைன் தான். ஆனால் இப்போயுமே இது வந்து நல்லா தான் சேல்ஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்டராக பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி வச்சுட்டு நல்ல ஒரு லாங் ஹாரமும் அதுக்கப்புறம் ஒரு நெக் பீஸும் கா பார்த்துருந்தோம். இதுவுமே அந்த லட்சுமிலாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. கீழே அந்த பீட்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த மாங்காய் டிசைன் மாதிரி இந்த காசி மாலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அதுக்கப்புறம் நல்லா இருந்தது இது. இதையுமே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளையல் வந்து பார்த்தோம். ரொம்ப வளையல் பார்க்கல, லைட்டாக மட்டும் கொஞ்சமாக பார்த்தோம். உங்களுக்கு வந்து டெய்லி யூஸ்க்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் வியரும் இருக்குது. டெய்லி யூஸ்க்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு இருக்குது பாருங்கள், ப்ளைனாக நல்லா அழுத்தமாக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் யூஸ்க்கு உங்களுக்கு எனாமல் வச்சு நல்லா வந்து கோல்டில் வந்து ஒயிட் கோல்டு இது மாதிரிலாம் கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒர்க் கொடுத்துருந்தாங்க. நிறைய இருந்தது வளையல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஸ்டார்டிங் வந்து ரெண்டரை சவரத்துலேருந்தே தொடங்குது. லைட் வெயிட்லேயும் இருக்குது, உங்களுக்கு வந்து ஹெவி வெயிட்லேயும் இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல டிசைன்லாம் நிறைய இருக்குது. நம்ம வந்து வளையல் எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே நல்லாவே இருக்குது. நான் கூட கொஞ்சம் வளையல் வந்து என் வளையலுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி எனாமல் வச்ச வளையல் கொஞ்சம் ட்ரை பண்ணால் அது வந்து கடைசியாக வீடியோவில் இருக்கும். அதுக்கப்புறம் நெக் பீஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நெக்லஸ் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து யூனிக்கான டிசைன்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்குது. உங்களுக்கு கொல்கத்தா மாடல் ஆகட்டும், பாம்பே மாடல் ஆகட்டும், உங்களுக்கு நீங்கள் எது கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்டிக்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நிறையா இருந்தது. நாங்கள் வந்து ஆன்டிக் வந்து வேண்டாம் அப்படின்ட்டோம். ஆனாலும் அவங்க எங்களுக்கும் காட்டினாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. உங்களுக்கு ஸ்டோன் வச்சும் இருக்குது. நான் எல்லாமே கூட கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்கிறேன். நெக் பீஸ் வந்து எல்லாமே இங்கே வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, லைட் வெயிட் கலெக்ஷன் வந்து ரொம்ப கம்மி தான். நான் சொன்னேன் இல்லையா, ஆன்டிக் எங்களுக்கு வேண்டான்ட்டோம். ஆனாலும் அவங்க காட்டினாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எட்டு சவரன், எட்டரை சவரன் அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவி வெயிட்டில் தான் உங்களுக்கு இருக்குது. ஆனால் ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது வேண்டான்னு சொல்கிற நம்மளே கூட வாங்குகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பேக் செயினோடு தான் இங்கே வந்து வச்சுருந்தாங்க, தனியாக இல்லை. இது வந்து ஆறு சவரன் முல்லைமட்டு மாடல். இது வந்து எல்லார்ட்டையுமே இப்போ வந்து இருக்குது இல்லையா. இது வந்து அந்த பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு ஆறு சவரன் நல்லா லென்த்தாக இருந்தது. ஆறு சவரனுக்கு இவ்வளோ லென்த்தாக இருக்கே அப்படின்ட்டு நான் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு ஃபோட்டோ கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். மேலே உள்ள நெக்லேஸ் இல்லாமல் இது வந்து வெறும் ஆறு சவரன். நல்லா இருந்தது. ஒவ்வொரு டிசைனும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா யூனிக்காக நல்லா ட்ரெண்டிங்காக நல்லா இருக்குது. ஜாஸ் அலுக்காஸில் கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, என்னோடய வளையலுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சம் எனாமல் வளையல் எடுத்து நான் போட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் நாங்கள் ட்ரை பண்ண நகை எல்லாமே நாங்கள் வந்து பிக்சர் ஆட் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இது வந்து செட்டாக போடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா லென்த்தாகவும் இருக்குது, கழுத்துக்கு நிறைவாக இருக்குது. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கழுத்து ஃபுல்லாக அடித்த மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து போட்டு பார்த்தோம். இதுதான் வந்து பதினாறு பவுனுக்கு ஒரே ஆரம். நல்லா வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோல்டுலேயே இருக்குது. எந்த ஒரு எனாமல் அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒர்க் எதுவுமே கிடையாது. கொல்கத்தா மாடல் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி நம்ம வாங்க வாங்க முடியறது கொஞ்சம் கஷ்டம் தான், அதனால் போட்டு பார்ப்போம் அப்படின்னு நானும் என் தங்கச்சியும் போட்டு பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆறு சவரனுக்கு உள்ள நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே லென்த்தாக இருக்குது. இது வந்து டைமண்ட் நெக்லேஸ் வந்து இது வந்து நாலு சவரன் கிட்டக்க வருது. அப்போயே வந்து ஆறு லட்ச ரூபா கிட்டக்க வரும் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்குது. நம்ம எப்படி நினச்சி கேட்குறோமோ அது எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து லைட் வெயிட் கலெக்ஷன் வந்து இங்கே வந்து ரொம்ப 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 கம்மி. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெவி வெயிட்டில் தான் இருக்குது. ஆனால் டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாங்கிடுவோம், போனோம்னா வெளில வர மாட்டோம், அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குது. நான் எடிட் பண்ணும்போது தான் இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கே, க்யூட்டாக இருக்கேன்னு கூட நினச்சேன். அந்த அளவுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதே மாதிரி டைமண்ட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. டைமண்ட் மட்டும் இல்லை, கல் வச்ச நகையும் பார்த்திங்க அப்படின்னா தனியாக இருக்குது. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்கிறேன். ஃபுல்லாக வந்து அன்றைக்கி வீடியோ கவர் பண்ண முடியல. இந்த ரிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா யூனிக்காக உங்களுக்கு கிராண்டாகவும் இருக்குது, சிம்பிள் வியராக இருந்தாலுமே இருக்குது. நம்மளோட நமக்கு எப்படி உங்க நீங்கள் சாய்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கு தக்கனவாறு அவங்க வந்து காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டிசைன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது.
ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக டைமண்ட் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்க டைமண்ட் நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் செவன் லேக்ஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. இந்த சைடு ஃபுல்லாக வந்து கல் வச்ச நகை. நம்ம வந்து கல் வச்சு ஆரம் நெக்லஸ் வேணும் அப்படின்னா இந்த சைடு வாங்கிக்கலாம். நான் அதுங்க அங்கே வந்து நான் வந்து நிறைய பார்க்கல, எதுவுமே கலெக்ஷன் பார்க்கல. இது வந்து டைமண்ட் நெக் பீஸ், இதையும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இது நாலு சவரன் பவுன் மட்டும் நாலு சவரன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டைமண்ட் இருக்குது. ஆறு லட்ச ரூபாய் வரும் அப்படின்னாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நல்லாவே டைமண்ட் தான் எல்லாமே. வந்து உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது டைமண்டை பொறுத்த அளவுக்கு. இங்கே வந்து கேரட் வந்து கொஞ்சம் க அதிகமாக தோணுச்சு. நாங்கள் ஆனால் கலெக்ஷன் மட்டும் பார்த்தோம். ஆரம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கடையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிசைன்ஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வேஸ்டேஜ்லாம் பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து ஹெவியாக இருக்கோ அதுக்கு தக்கனவாறு வேஸ்டேஜுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணி தராங்க. ஆனால் வேஸ்டேஜ் வந்து ஜிஆர்டி அளவுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு கடைக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. அதனால் உங்களுக்கு சப்போஸ் அங்கே வந்து உங்களுக்கு டிசைன் பிடிக்கல அப்படின்னா கூட நீங்கள் இங்கே கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச நகையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட்டு பார்த்து உங்கள் ஃபேஸ்க்கு அது செட் ஆகுதா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நகையை வந்து சூஸ் பண்ணி பில் போடலாம். அதுக்கு வந்து இங்கே வந்து நல்லாவே பர்மிஷன் கொடுக்குறாங்க. நம்ம வந்து பில் போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து நகை போட்டு பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்தியாக வந்து நம்ம வந்து நகை வாங்கிட்டு வரலாம். கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.